இன்றைய உலகில் விஞ்ஞான உலகில் ஏற்படும் விபரீத விளைவுகளிலிருந்து நாம் நம்மை காப்பது எவ்வாறு என்ற நிலைகளை நமக்குள் நாம் அறிந்து நமது செயலை இந்த வாழ்க்கையில் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற நிலையை நமக்குள் பதிவாக்கி விஞ்ஞான அறிவிலிருந்து பேரழிவிலிருந்து உலகமும் உலகில் வாழும் நாமும் நம்மை காத்திடும் உணர்வுகளை நமக்குள் வளர்த்திடல் வேண்டும், வளர்ச்சி பெற செய்தல் வேண்டும். இவ்வழியில் நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் நமது வாழ்க்கையில் அருள் மகர்ஷிகளின் அருள் சக்தியை பெறுதல் என்ற நிலை கொண்டு இந்த புவியில் நமது உயிர் வந்த பின் பல உடல்களை மாற்றி மாற்றி இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது நமது உயிர். ஆகவே நமது உயிரை ஈசனாக மதித்தல் வேண்டும், நம் உடலை சிவமாக மதித்தல் வேண்டும். மனிதனாக உருவாக காரணமாக இருந்த நற்குணங்களை ஆயிரத்தெட்டையும் நாம் மதித்து நடத்தல் வேண்டும். ஆக இவை அனைத்தும் உருக்கணைந்து பல கோடி சரீரங்களிலிருந்து தீமைகளை நீக்கி நீங்கிட வேண்டும் என்று தன் உணர்வினை நுகர்ந்து நுகர்ந்து தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வுகளை கவர்ந்து கவர்ந்து இந்த உயிர் எதை எதை இணைத்ததோ அந்த வினைகளுக்கொப்ப புழுவிலிருந்து பறவையாகவும் பட்சியாகவும் பாம்பாகவும் தேளாகவும் மிருகமாகவும் நம் உடலை மாற்றியது. இருப்பினும் உயிர் ஈசனாகின்றது. சேர்த்து கொண்ட வினைகளுக்கு உடல் சிவமாகின்றது. அந்த வினைகளுக்கொப்ப ஆடோ, தான் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கொப்ப புலியோ, தான் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கொப்ப நரியோ நாயோ பறவையோ பட்சியாக இந்த உணர்வுக்கொப்ப நமது உயிர் உடல்களை மாற்றிக்கொண்டே வந்தது. இன்று மனிதனான பின் பல தீமைகளை வென்றிடும் உணர்வுகள் மனித உடலுக்குள் விளைந்ததை நாம் அதை பாதுகாத்தல் வேண்டும். நாம் தவறு செய்யவில்லை என்றாலும் மனிதன் என்ற வாழ்க்கையில் பண்பும் அன்பும் பரிவு கொண்டு மனிதனுக்கு மனிதன் காத்திட வேண்டும் என்றும் நாம் பலருடைய தீமைகளிலிருந்து தீமைகளில் அவர்கள் சிரமப்படும் போது பண்பு கொண்ட மனிதன் நாம் அவர்களை அணுகி அவர்கள் படும் துயரத்தை கேட்டறிந்து அவருக்கு நாம் நன்மை செய்கின்றோம். இது மனிதனின் நற்குணங்களை காட்டுகின்றது. மனிதனான பின் பண்பும் பரிவும் கொண்டு நாம் பாசத்துடன் நாம் வாழ்ந்தாலும் பிறர்படும் துயரத்தை பிறர்படும் துயர செயல்களை செயல்படுத்தும் செயல்படுத்துவோரை பார்ப்பதும் பிறரை துன்பப்படுத்தி மகிழ்ச்சி வாழ் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டோர் இருப்பதை நாம் உற்று பார்க்கும்போது அதை நாம் நுகர்ந்து பிறருக்கு துன்பத்தை கொடுக்கிறான் என்ற உணர்வினை நாம் அறிந்தாலும் அந்த உணர்வு நாம் நுகர்ந்து எந்த நல்ல குணத்துடன் நாம் இணைந்து அவர்கள் செய்யும் தவறுகளை உணர்கின்றோமோ அந்த நல்ல குணத்தில் அவர் செய்யும் தவறான உணர்வுகள் இதுக்குள் பட்ட பின் இப்ப நாம் கீழே விழுந்து விட்டால் மேலே எழுந்திருக்காது நம்மை ஒருவன் அழித்துக் கொண்டே இருப்பான் என்றால் நாம் எப்படி இருக்கும்? இதை போல நமக்குள் மனிதனாக உருவாக்கிய நல்ல குணங்களில் ஒரு மனிதன் வேதனைப்படுகிறான் என்று பண்புடன் அன்புடன் பரிவுடன் நாம் பார்ப்போம் என்றால் அதை நாம் இந்த ரெண்டு குணங்களுடன் நுகரப்படும் போது அவன் தீமையில் தீமை செய்து கொண்டிருக்கிறார் என்ற நிலை வந்தாலும் நாம் நல்ல அணுக்களில் பட்ட பின் இதன் உணர்வுகள் பலவீனம் அடைகின்றது. ஒருத்தனை கீழே போட்டு நாம் மேலே ஏறி உட்கார்ந்தால் எந்த துன்பமோ, இதே போல மனிதனை உருவாக்கிய இந்த அணுக்கள் அது வேதனையுடன் துடிக்கத் தொடங்கிவிடும். இவ்வாறு நாம் வேதனையுடன் துடிக்கப்படும் போது எப்படி எழுந்திருக்க வேண்டும் என்று எண்ணினால் கீழே தள்ளும் நிலையில் தான் வரும். இதை போன்றுதான் நாம் நல்ல மனம் கொண்டு நாம் மனித வாழ்க்கையில் பண்பும் பரிவு கொண்டு நாம் ஒருவரை உற்று பார்க்கும்போது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தீங்கு செய்கிறான் என்றால் அந்த தீங்கு செய்வோனை பார்க்கின்றோம். ஆனால் இவன் தீங்கு செய்வோன் அவன் பதறி அழுவதையும் பார்க்கின்றோம். அப்ப அவனுடைய நல்ல குணங்களின் தன்மை கொண்டு நாம் நல்ல குணங்கள் இணைக்கின்றது. அதே சமயம் அந்த தீங்கு செய்வோன் உணர்வுகள் அவன் பதறுவதையும் இருவரும் கலந்து இந்த உணர்வுகள் வெளிப்படுவதை நாம் நுகர்ந்து அறியும் போது நாம் நல்ல குணங்களுடன் இணைந்து விடுகின்றது. அப்போது நாம் நல்ல குணங்கள் அடுத்து ஒரு தடம் செய்தாலும் நம்மை அறியாமலேயே என்ன உலகம், எந்த நன்மை செய்தாலும் இப்படி ஒரு உலகம் இருக்கிறதே என்ற அந்த உணர்வுகள் நல்லதை பேசாது தவறு செய்யும் உணர்வுகளையே நம்மை பேச வைத்து விடுகின்றது.
இப்போ இனிமையான ஒரு பாடல் இந்த விஞ்ஞான அறிவு டேப் ரெக்கார்டை செய்துவிட்டால் அதில் எதிர்மறையான ஒரு ஒளிகள் பதிவாக்கிவிட்டால் நல்ல பாடலின் இடைமறித்து அந்த இனிமையை எப்படி மடக்கி விடுகின்றது. இதே போலதான் நாம் நுகரும் சந்தர்ப்பத்தில் நம் உயிர் ஜீவ அணுவாக மாற்றிக்கொண்டிருக்கும் இவ்வேளையில் தீமை செய்வோனையும் தீமை செய்து செய்ய அதொன்றில் சிக்குண்டோனும் ரெண்டு உணர்வும் நாம் நுகரப்படும் போது அவன் பதறுவதை இந்த உணர்வுகள் வலுகொண்ட உணர்வு அணுவாக மாற்றுகின்றது. அதே சமயத்தில் நாம் நல்ல குணம் கொண்டு அது உற்று பார்க்கப்படும் போது அந்த நல்லவனுக்காக நாம் எண்ணங்கள் பற்றாலும் இவன் பேசும் வேதனையில் அவன் வேதனைப்படும் உணர்வுகளே நம் நல்ல அணுக்களில் பதிந்து விடுகின்றது. நாம் தவறு செய்யவில்லை, நம் உடலுக்குள் இருக்கும் நல்ல குணங்களை நல்ல உணவுகளை உருவாக்கும் அந்த அணுக்கள் செயல் இழக்கத் தொடங்கி விடுகின்றது. அவ்வாறு செயல் இழக்காமல் அதை தடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று இப்போ நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம் எண்ணிதெல்லாம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று ஜீவ அணுவாக மாற்றி நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. இப்போ புழுவிலிருந்து மிருகங்களாக வரும்போது ஆடு சாந்தமானது, ஓநாயோ வெறிகொண்டு இதை உணவை தன் உணவாக எடுத்துக்கொள்ளும் நிலை பெற்றது. ஓநாயை ஆடு பார்க்கப்படும் போது அதன் வலிமையைக் கண்டு நுகர்ந்து அது இதை தாக்க வரும்போது அந்த உணர்வை நுகர்ந்த பின் தன்னை தாக்க வருகிறது என்று தப்பித்து ஓட எண்ணுகின்றது. அதற்குள் இருக்கக்கூடிய சாந்த குணத்தில் இந்த ஓநாயின் உணர்வுகள் இதற்குள் அதிகமான பின் அதன் நினைவே வருகின்றது. சாந்த குணங்களால் உருவாக்கப்பட்ட அந்த உடல் சிவமாகின்றது. சாந்தத்தை உருவாக்கும் வினை என்ற அந்த அணுக்களின் தன்மை ஊ வினை என்ற நிலை ஆகின்றது, வினை ஆகின்றது. விநாயகா நல்ல உணர்வின் தன்மையை வினைக்கு நாயகனாக சார்ந்த உணர்வு கொண்ட ஆற்றை உருவாக்குகின்றது. ஆற்றின் உயிரா உயிர் தான் நுகர்ந்த உணர்வுகள் ஆவியாக வெளிப்படுகின்றது. நுகர்ந்ததை உடலாக்கும் போது சிவமாகின்றது. சிவத்துக்குள் வினை என்ற உணர்ச்சிகள் அங்கே உண்டப்படுகின்றது. விநாயகா என்பதனை தெளிவாக நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றது. இருப்பினும் அந்த ஓநாயின் வலுவான உணர்வுகள் ஆட்டை கொல்ல வரும்போது அதன் உணர்வின் பதட்டமும் பயமும் அதிக இயக்கமாக மாறுகின்றது. அப்ப அந்த ஓநாயின் வெறித்தன்மையான உணர்வுகள் இந்த ஆட்டின் நல்ல உணர்வை இதற்குள் ஊடுருவி விடுகின்றது.
பாதாமிக்குள் ஒரு விஷம் பட்டால் எப்படியோ பாதாமி செயலிழந்து விடுகின்றது. அது உட்கொண்டால் நம்மை மயங்கச் செய்கின்றது. இதை போன்றுதான் சாந்தமான ஆட்டில் ஓநாயின் உணர்வுகள் அதிகரிக்கப்படும் போது இந்த உணர்வுகள் இது இந்த வித்தின் தன்மை மாற்றுகின்றது. இன்று விஞ்ஞான அறிவில் பல ஆடுகளில் உள்ள செல்களை இந்த அணுக்களை எடுத்து இணைத்து புது புது ஆடுகளை உருவாக்குகின்றனர். இன்று குளிர்காலங்களில் ஆடைகளை உருவாக்குவதற்காக ஆட்டுகளில் ரோமங்கள் மெதுவாக உருவாவதற்காக அந்த ரோமங்களை உருவாக்கும் அணு செல்களை இதுடன் கலந்து அதை உருவாக்கினால் சில ஆடுகளுக்கு அந்த முரடான நிலைகள் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நாம் எப்படி பஞ்சில் மெதுவாக இருக்கின்றதோ இதே போல அந்த ஆட்டின் ரோமங்கள் மெதுவாக இருக்கும் அணு செல்களை இணைத்து ஆட்டின் நிலைகளை இது உருவாக்கி இதற்குகந்த நிலைகள் தனக்கு ஆடைகளை தயார் பண்ண அணுக்களை மாற்றி ஆட்டின் ரூபங்களை மாற்றி அதனுடைய செல்களை உருவாக்குகின்றார். அதே எடுத்து இன்று கம்பளி இதே போல நைசு ரக நடைகள் கொண்ட உள்ளன் துணிகளை நாம் பார்க்கணும். உள்ளன் என்பதே ஆட்டு ரோமங்கள் தான். ஆக மேலை நாட்டுகளில் மனிதனுக்கு எதை எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ இதெல்லாம் செயலாக்குகின்றனர். இதே போல மனிதன் பல தாவர இனங்கள், இப்ப சாதாரண கரும்புச்சாறு இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதனுடைய கழிவை இயற்கையில் விளைந்த நிலைகளை பிரிக்க ஆக பொட்டாசியம் என்ற வடிவில் உள்ள இதை அந்த இதை கலக்கின்றனர். அதில் உள்ள அழுக்கை பிரிக்கின்றது, தெளிந்த சர்க்கரையாக மாறுகின்றது. இருப்பினும் இந்த பொட்டாசியம் இதை பிரித்தாலும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய நிலை வெளுக்கும் நிலைகள் கொண்ட உணர்வுகள் அந்த சர்க்கரைக்குள்ளே பதிந்து விடுகின்றது. விஞ்ஞான அறிவு கொண்டு நாம் சர்க்கரையை சாப்பிட்டாலும் இதன் உணர்வுகள் நாம் விஞ்ஞான அறிவால் ஒரு தெளிவான நிலைகள் கொண்டு இந்த பொட்டாசியத்தை கலக்கப்படும் போது நமக்கு இன்று சர்க்கரை சத்து என்று நாம் சொல்லுகின்றமே, இன்சுலின் என்ற நிலைகளை உருவாக்கும் இந்த விஷத்தன்மை இதிலே பட்ட பின் இன்சுலின் ஒரு சமப்படுத்தும் நிலை கொண்ட அந்த அணுக்களின் அமிலங்களை குறைத்து விடுகின்றது. விஞ்ஞான அறிவால் தயார் செய்த இந்த சர்க்கரை நாம் உணவாக உட்கொள்ளும் போது இதன் உணர்வுகள் நமக்குள் கலந்து இன்சுலின் என்று விஞ்ஞான அறிவு கொண்டு சர்க்கரை சத்தை சமப்படுத்தும் உணர்வு கொண்டது. அது சரியான உமிழ்த்தவில்லை என்றால் சர்க்கரை அதிகமாகிவிடும்.
ஆகவே இதை போல அந்த சர்க்கரையை தெளிவாக்கும் இந்த உணர்வு பெறப்படும் போது நமக்குள் நாம் உணவாக உட்கொள்ளும் தாவர இனங்களுக்குள் உருவாகும் குளுக்கோஸ் என்ற நிலைகள் இரத்த நாணங்களிலே கலக்கின்றது. அதை பிரித்து அந்த உணர்வு கொண்டு சமமான நிலைகள் வரும்போது மற்ற உணவுடன் வரப்படும் இனிப்பின் சக்தியை குறைத்து நல்ல அணுக்களின் தன்மை கொண்டு வருகின்றது. ஆனால் இந்த சர்க்கரை சத்தின் நிலைகள் நாம் இன்றைக்கு ஜீனி என்று நாம் சொல்லப்படும் போது சில சில நிலைகளில் ஒரு மட்டமான கரும்புகள் இருந்தால் அதிலிருந்து நீக்குவதற்காக இந்த பொட்டாசியத்தை அது அதிகமாக கலந்து விடுவார்கள். இதை போன்ற பதார்த்தங்களை நாம் சாப்பிடுவோம் என்றால் நமக்குள் அந்த சர்க்கரை சத்தை சமப்படுத்தும் நிலைகள் அந்த அணுக்கள் மடிந்து விடுகின்றது. ஆனால் இனிப்பின் தன்மை அதிகரிக்கின்றது. அப்ப நாம் இரத்த நாணங்களில் இனிப்பின் சத்து அதிகரிக்கப்படும் போது அதனால் பல நோய்களை உருவாக்க காரணமாகவும் ஆகின்றது. ஜடப்பொருளின் தன்மையில் உணர்ச்சி ஊட்டும் உணர்வுகளை இது சலித்து விடுகின்றது. இன்று காரம் என்ற நிலைகள் வரப்படும் போது அது உணர்ச்சியை ஊண்டி வீரியத்தை உண்டாக்குகின்றது. ஆனாலும் இந்த சக்கரச்சத்தின் தன்மை அதிகமாக்கப்படும் போது காரத்தின் நிலைகள் வீரியம் அழைப்பும் போது இங்கே சக்கர சத்தும் அதே சமயத்தில் இரத்த கொதிப்பும் உருவாகும் காரணமாகிவிடுகின்றது. ஏனென்றால் விஞ்ஞான அறிவில் நாம் வாழ்வுகின்றோம். இதை மாற்றுவதற்காக எந்த பொட்டாசியத்தை போட்டு இவர்கள் சுத்தப்படுத்துகிறார்களோ இதை போன்று நாம் உடலின் உறுப்புகளை மாற்றி அமைக்கும் சக்தி வருகின்றது. இதை காக்க அதை விஞ்ஞான அறிவு கொண்டு மற்ற அணுசல்களை மாற்றுவதற்காக அதற்கென்று விஞ்ஞான அறிவால் மருந்துகளை செலுத்தி நாம் அப்பப்போ நம் உணவு உட்கொள்ளும் இதை கலந்து சமப்படுத்திக் கொண்டே உள்ளோம். இப்படி நாம் சமப்படுத்திக் கொண்டிருப்பினும் இந்த மருந்தின் நிலைகள் கிட்னி சுத்தப்படுத்தும் பாகங்களில் அதிகமாகிவிட்டால் அது ஒரே நிலைகள் ஏற்பட்டு அங்கே கற்கள் உருவாகின்றது. அதை நழுவி நாம் சிறுநீர் பையில் வந்தாலும் இந்த விஞ்ஞான அறிப்படி செய்து கொண்டால் எதிர்மறை ஆகிவிட்டால் சிறுநீர் பையிலும் கற்கள் உண்டாகின்றது. அதை எடை கூடும்போது நமக்குள் வலியும் எடுக்கின்றது. இதை போன்று விஞ்ஞான அறிவால் ஏற்படும் உணர்வுகள் மனிதன் இந்த வாழ்க்கைக்கு உபயோகப்படுத்தினாலும் நமக்குள் சுகரென்ற நிலையில் வரும்போது இரத்தங்களை அனைத்தையும் இனிப்பாக மாற்றிவிட்டால் அணுத்தன்மைகள் மாறி இரத்தத்தின் நிலைமை விழுந்து விடுகின்றது. பின் மனிதன் இருதயங்கள் சீராக உணர்ச்சிகளை ஊற்றும் கார உணர்வுகள் இல்லை என்று இருக்கும்போது இவன் மனிதன் ஆக தன் உடலை இழக்க நேருகின்றது.
இப்படி இந்த மனிதனின் உடலில் நாம் நுகர்ந்த உணர்வு இந்த உயிர் எதனின் அணுக்களை எடுத்துக்கொண்டதோ இதன் வழிப்படி வெளிவரப்படும் போது நான் செல்வத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். எனக்கு நோயாய் போது பலவீனமான நிலைகளை எண்ணுகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் தன் பையன் தனக்குள்ள நோயின் தன்மை கொண்டு அறிந்து அவனும் சோர்வடைகின்றான். தன் குழந்தை சோர்வடையப்படும் போது அவன் செய்யும் இந்த இவர் சம்பாதித்த பொருளை அவர் சீர்படுத்தும் நிலை அகற்றி விடுகின்றது, தணிந்து விடுகின்றது. அப்போ இவனுடைய சிந்தனைகள் தொழில் வரவுக்கு பதில் செலவின் தன்மை அதிகரிக்கப்படும் போது மீண்டும் வேதனைப்படுகின்றார் தன் குழந்தை பற்றி. ஆக குழந்தையின் உணர்வுகள் இந்த நோயுடன் கலந்து இந்த உணர்வுகள் விளைந்து விட்டால் தந்தையின் உணர்வை அவன் நுகர்ந்தாலும் இந்த உடலை விட்டு செல்லும் இந்த ஆன்மா தன் குழந்தையின் உடலுக்குள் சென்று இதே நோயை உருவாக்கி அவனை பாதுகாப்பற்றவனாக மாற்றிவிடுகின்றது. ஆக மனிதனுக்குள் மனிதன் எந்த உணர்வின் தன்மை அதிகரித்தமோ யாருமே பற்று கொண்டாலும் அந்த உடலுக்குள் இந்த நோயைத்தான் உருவாக்கி அவனை வீழ்த்திவிட்டு இதன் உணர்வு கொண்டு வெளிவந்த பின் சுவை கொண்ட பதார்த்தங்களில் இந்த உயிரணு சென்று அதற்குள் அந்த உணர்வை நுகர்ந்து மனிதன் அல்லாத உருக்களை உருவாக்கி விடுகின்றது. இன்று கரும்பினங்களில் அதிலே சில சொத்தைகள் உழும். அதில் உள்ள இனிப்பினை கவர்ந்து அந்த கரும்பினுடைய நிலைகள் விஷத்தன்மை கொண்ட நிலைகள் மாற்றி சுவையை மாற்றிவிடும். அப்ப அந்த அணுக்களின் தன்மை அடைகின்றது. இத்தகைய பெரிய மனிதனை உருவாக்கி இந்த உணர்வுகள் விஷத்தின் தன்மை கொண்டு உணர்ச்சிகள் இயங்கவில்லை என்றால் இந்த உடலில் தன் பையன் மேல் பாசமாக செல்லும்போது இது அதிகரித்து இதை விளை வைத்து இந்த உடலை வீழ்த்திவிட்டு அவன் அவனுடைய பற்று கொண்ட நிலைகள் அடுத்த உடலுக்குள் செல்லுகின்றது. அவனும் மனிதனுக்குள் சென்று மனிதனாக ஆவதில்லை. ஆனால் அதே சமயம் இங்கே வெளிவந்த பின் சுவை கொண்ட உணர்கொண்ட அவைகளில் கனிகளிலோ கனி வகைகளிலோ இந்த உயிரான்மா சென்ற பின் அந்த இனிப்பின் கொண்ட அணு செல்களை உருவாக்கி அதன் வழிக்கொண்டு புழுவாகவோ பூச்சியாகவோ வண்டாகவோ அது உருவாகி விடுகின்றது.